ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பில் 6/5/2024 திங்கட்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாம்பார் சாதம் மற்றும் ஜிலேபி ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் மகான் அரங்கர் இல்லம் சேலம் குரங்கு சாவடி பகுதியில் 183 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திருமதி ஜே வனஜா, திரு எஸ் ஜே ராயப்பா, திருமதி R Vijayasanthi, master J R Jagadguru, master J R Nilan, Sarakkapillaiyur, Omalur, Salem. நினைவில் வாழும் திரு ஏ.பி.கே. ஜெகநாதன் அவர்களின் 13வது ஆண்டு நினைவு நாள் சார்பாக annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி.எல். வெங்கடபாலா, அலைபேசி எண் 9626245455. நன்றி, வணக்கம்.